இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சின்ன திரையில ஹிட் ஜோடிகள் நிஜ வாழ்க்கையில இணையிறது வழக்கமா நடந்துக்கிற ஒரு விஷயம்தான். அப்படி 90களில் காதல் திருமணம் செஞ்சுக்கிட்ட சின்ன திரை ஜோடிகள்ல பிரபலமானவங்க சஞ்சீவ் மற்றும் பிரீத்தி. சஞ்சீவ் சன் டிவியோட லக்ஷ்மி தொடர்ல ஹீரோவா நடிச்சிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் சில காரணங்களால தொடர்ல இருந்து விலகிட்டாரு. அதே மாதிரி பிரீத்தி சன் டிவியில ஒளிபரப்பாகிற ஆனந்தராகம் தொடர்ல பாசமான அம்மாவாகவும், மூன்று முடிச்சு தொடர்ல மோசமான மாமியாராகவும் நடிச்சு பிஸியா இருந்துட்டு வராங்க. சமூக வலைதளங்கள்ல முகம் தெரியாது அப்படின்றதுனால பலரும் பலவிதமான கருத்துக்களை பகிர்ந்துட்டு வராங்க. அதுல ஒண்ணு, நீ எல்லாம் பிராமணனா இருந்துக்கிட்டு மாமிசம் தொடலாமா, உனக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. நான் என்ன பின்பற்றுறேன் அப்படின்னு எனக்கு தெரியும். சிலர் வாய்க்கு வந்ததை பேசுறாங்க. நெகட்டிவோ பாராட்டோ எதுவா இருந்தாலும் என் முகத்தை கண்ணாடியில பார்த்துட்டு இதுக்கு தகுதியானவங்களா அப்படின்றத நான் முதல்ல யோசிச்சுக்குவேன் அப்படின்னு ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க பிரீத்தி. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.